இந்த நாட்டினுடைய எல்லாவற்றிற்கும் ஆதாரமே பெண்கள் தான். அடிப்படை அப்படின்னாலே பெண்கள் தான். அதனால்தான் சக்தி இல்லையே சிவம் இல்லை. இந்த பெண்கள் தான் ஆக்கிறதும் பெண்கள் தான், அழிக்கிறதும் பெண்கள் தான் அப்படிங்கிற பழமொழியும் இருக்கு. ஆனால் உண்மையா பார்த்தா எந்த பிள்ளையும் நல்ல குழந்தைதான் இந்த மண்ணில் பிறக்கையிலே, பின்பு நல்லவராவது தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. ஆக மொத்தத்துல இந்த தேசத்துல, முக்கியமாக பாரத தேசத்துல பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் அடிப்படையில மனசுல கருத்துல கொண்டுதான் ராஷ்டிர சேவிகா சமிதி அப்படிங்கிற அமைப்பு மங்கையர் மங்கலம் பெண்களுக்காக பாடுபட வேண்டும், பெண்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், பெண்களை முன்னிலைப்படுத்தி இந்த தேசத்தை சீர்திருத்த வேண்டும், நமது பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாற்றையும் கட்டி காப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த மங்கையர் மங்கலம் அப்படிங்கிற அமைப்பு. பல நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு ரெஜிஸ்டர்டு ட்ரஸ்ட் நம்மளது. இலவசமாக tuition, tailoring, computer centre, yoga, விளக்கு பூஜை, பஜன்ஸ், விளையாட்டுக்கள் என்று மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பல மக்களிடையே நம்மளுடைய காரியங்கள் அதிக அளவுல நடந்துட்டு இருக்கு. தமிழகம் பூரா நம்மளுடைய வேலைகள் பறந்து விரிந்து இருக்கு. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த பாரத தேசத்துல பெண்களுக்கு எந்த இடத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் உடனடியாக குரல் கொடுக்கணும் அப்படின்னு முன்னாடி வருது இந்த மங்கையர் மங்கலத்தை சேர்ந்த பெண்களாகிய நாங்கள் தான். அதனால இன்றைய தினம் இன்னைக்கு மாவட்ட கலெக்டரை சந்திச்சு ஒரு மனு கொடுத்தோம். எதற்காக கொடுத்தோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல பெண்கள் மீது அநியாயமாக, அராஜகமாக, அட்டூழியமாக, மிகவும் மோசமாக பெண்களை, குழந்தைகளை மானபங்கப்படுத்துறது, அடிக்கிறது, ரோட்ல இழுத்து போட்டு கொலை பண்றது இப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள்லாம் யாரு, எந்த மதத்தை சேர்ந்தவங்க, எந்த இனத்தை சேர்ந்தவங்க, எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நான் விரும்பல. நாங்கள் கட்சியை சாராதவர்கள். பொதுமக்களுடைய நல்லதுதான், அவர்களுடைய சௌகரியம்தான், அவர்களுடைய சுகம்தான் அப்படின்னு பாடுபடுறவங்க. அதனால இப்போ சந்தேஷ் காளி அந்த விஷயத்துல இருந்தே நாம எடுத்து பார்த்தால் பெண்களை எந்த அளவுக்கு கேவலமாக கீழ்த்தரமாக அங்குள்ள ஆண்கள் நடத்துகிறார்கள் அப்படின்னு நாங்கெல்லாம் கொதிச்சுட்டே இருக்கும் பொழுது, இப்போ மூன்று நான்கு நாள் முன்னாடி தினஜ்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில சோப்ரா அப்படின்னு ஒரு இடம், அந்த இடத்துல பார்த்தா ஒரு படிக்கு படிப்பு சொல்லி கொடுக்கிற மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கிறவர் ஒருத்தர் சுயேட்சையா ஜெயிச்சு வந்தாரு. அப்புறம் அங்க ஆளுகின்ற கட்சியோட இணைஞ்சிட்டாரு. அவருக்கு பிஏ வலது கை, அவர் கூட செய்யல, அவருக்கு வலது கை நானு. அவர் வந்து இந்த பெண்களை அவர் மனசுல தோணித்துனா என்ன வேணாலும் பண்ணுவாரு. இது மூன்று நாள் வந்த வீடியோ கிளிப் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வண்டியில போயிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணையும் அவனையும் இழுத்து போட்டு ஈர்க்குச்சியில பண்ணின தொடப்பத்தினால அடிச்சாலே நம்மளால தாங்க முடியாது. ஆனால் கம்பி, பல கம்பிகள் சேர்ந்த கம்பிகளால் ஆன தொடப்பத்தினாலே அந்த பொண்ணையும் அந்த பையனையும் போட்டு அடி அடி அடின்னு குப்புற படுக்க போட்டு அடிச்சு, நிமித்தி போட்டு அடிச்சு அந்த பொண்ணை கொலையே பண்ணிட்டாங்க. அவன் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இதை சுத்தி வர ஒரு நூறு பேர் நின்று வேடிக்கை பாக்குறாங்க. அத்தனையும் ஆண்கள் வேடிக்கை பாக்குறாங்க. அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா ஆளும் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏனுடைய பிஏ அடிக்கிறது. அந்த வங்காளத்துல ஆளுகின்ற கட்சியினுடைய எம்எல்ஏனுடைய பிஏ அடிக்கிறான். அதனால சுத்தி இருக்கிற மக்களுக்கு எல்லாம் பயம், கேள்வி கேட்டா நம்மளையும் அடிச்சிருவான்னு சொல்லிட்டு. ஆனால் மங்கையர் மங்கலத்தை சேர்ந்த பெண்கள் வீரமான பெண்கள், ஜான்சி ராணி பரம்பரையில வந்த பெண்கள், எங்க எந்த அநியாயம் நடந்தாலும் கட்டாயமாக கேள்வி கேட்க வேண்டும் என்று அதை கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஒரு மனு கொடுத்திருக்கோம். இந்த மனுவை நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சருக்கு கட்டாயமாக அனுப்பணும். அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டுல சென்னையில மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் ஹெட் குவார்டர்ஸ்ல கலெக்டர் ஆபீஸ் இருக்கோ அத்தனை இடத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டம், அதே மாதிரி பாரத தேசத்துல இருக்கிற எல்லா மாநிலத்தில இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்சித் தலைவரிடம் இன்றைய தினம் இந்த மங்கையர் மங்கலத்தை சார்ந்த பல அமைப்புகள், இன்னும் பல அமைப்புகள் சேர்ந்து இன்னைக்கு மனு கொடுத்திருக்கோம். அதனால மனு கொடுக்க வந்த நிறைய சகோதரிகள் அத்தனை பேரும் இங்க இருக்காங்க. நாங்க மாத்திரம் இல்ல, இந்த வீடியோ பாக்குற, இந்த டிவியில பாக்குற நீங்க எல்லாரும் இணையணும். இந்த பாரத தேசத்துல பெண்களை எவ்வளவு தெய்வமா மதிச்ச, பெண்களை கடவுள் மாதிரி போற்றி பாதுகாத்த இந்த பாரத தேசத்துல இப்ப பெண்களை எவ்வளவு கேவலமா நடத்துறாங்க. அந்த வன்முறையெல்லாம் நம்ம அகற்றி பெண்களை காக்கணும், குழந்தைகளை காப்பாற்றணும். இதற்காகத்தான் இன்றைய தினம் நாங்க இங்க எல்லாரும் வந்திருக்கோம். நீங்களும் எங்களுடன் இணைந்து இந்த மங்கையர் மங்கலத்தில் இணைந்து தேசத்தை பாதுகா, தர்மத்தை, கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கு அனைவரும் இணைந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.